சிந்தனையில் உண்மை. இதோ, உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்தகரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். சங்கீதம் 51:6. உன்னுடைய உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் எனக்குள் பலப்பட வேண்டும். உன்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எனக்குள் நிலைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் என்னில் நிலைத்திருக்கும் போது இவைகள் உனக்கு சாத்தியமாகும். உன்னுடைய சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்களை சற்று ஆராய்ந்து பார். உன் உள்ளத்தின் எண்ணங்கள் உண்மை உள்ளவைகளா என்று நிதானித்துப் பார். என் வார்த்தையின் வெளிச்சத்தில் எவை உண்மை என்பதை நீ கண்டறிந்து உன்னை காத்துக்கொள். வஞ்சிக்கப்பட்டிருக்கின்ற இந்த உலகத்தில் பிசாசானவன் உன்னை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வருகிறான். உன்னுடைய எண்ணங்களை அவன் பொய்களால் நிரப்பிவிட்டு உன்னை செயல்பட முடியாதபடிக்கு கட்டிப்போட முடியும். அநேகருடைய வாழ்க்கையில் அப்படி செய்திருக்கிறான். என்னுடைய சித்தத்தையே செய்வதாக நினைத்து கொண்டு தங்களுடைய இச்சைகளையும் ஏக்கங்களையும் நிறைவேற்றி கொண்டு வெளிப்புறமாய் என் பிள்ளைகளைப் போல தோற்றமளிக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளான மனிதனோ என்னை விட்டு தூரம் போய் அநேக நாட்கள் கடந்துவிட்டது. உனக்குள் எண்ணங்கள் உருவாகும் போதே அது உண்மையா என்பதை நீ என்னுடைய வார்த்தையினாலும் என் பிரசன்னத்தின் வல்லமையினாலும் கண்டறிய முடியும். என் வார்த்தையையும் எனக்காய் பிரகாசித்தவர்களின் வாழ்க்கையையும் உன் எண்ணங்களின் ஏக்கமாக மாறட்டும். உண்மையுள்ள எண்ணங்கள் உனக்குள் இருக்கும்போது உன்னை உண்மை உள்ளவனாக மாற்றும். உண்மையுள்ள என்னை உனக்கு வெளிப்படுத்தும். அப்படிப்பட்டவைகளையே நீ நாள்தோறும் சிந்தித்து கொண்டிரு. இதற்கு மாறாக உனக்குள் எழும்புகிற பொய்யானவைகளை உன்னை விட்டு தூரப்படுத்து. ஜெபம். பரிசுத்த பிதாவே, என்னுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் உண்மை உள்ளவைகளாக இருக்க எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.